நவீன உலகம் உருவாக காரணமாக இருந்த இஸ்லாமிய அறிஞர்கள் கணிதம், விண்ணியல், மருத்துவம், உயிரியல், இயற்பியல், புவியியல், தத்துவம், கட்டிடக்கலை, அறிவியல் ஆராய்ச்சி முறை, மொழிபெயர்ப்பு மற்றும் மொழி வளர்ச்சி, கல்வி மற்றும் நூலக அமைப்புகள், சட்டம் மற்றும் சமூக நீதி. இந்த அனைத்து துறைகளும் இன்று நம்முடைய வாழ்க்கையின் அத்தியாவசிய பகுதிகளாகவே உள்ளன. ஆனால் அவற்றின் ஆரம்பம் பல இஸ்லாமிய அறிஞர்களின் சிந்தனையில் உதித்தது என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே இந்த காணொளி. கணிதவியல். இன்றைய உலகம் கணினி, மென்பொருள், செயற்கை நுண்ணறிவு என்று தொழில்நுட்பங்களில் துள்ளி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நவீன முன்னேற்றத்திற்கு ஆணிவேராக இருப்பவர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த முஸ்லிம் அறிவியலாளர் முகம்மத் இப்னு மூசா அல் கவாரிஷ்மி, அல்காரிதத்தின் தந்தை. இவர் எழுதிய நூல்தான் அல்ஜிப்ரா மற்றும் அல்காரிதத்தின் அடிப்படை. உலக வரலாற்றில் முதல் முறையாக கணிதத்தை கட்டமைக்க முயற்சி செய்தவர் இவர்தான். இவரின் இந்த கண்டுபிடிப்பின் விளைவுதான் நாம் இன்று பயன்படுத்திக் கொண்டிருக்கும் பல தொழில்நுட்பங்கள். உதாரணத்திற்கு கூகுள் மேப் நீங்கள் செல்லும் இடத்திற்கான மிக வேகமான வழியை கண்டுபிடிக்கிறது. வாகன நெரிசலை கணக்கிட்டு சுருக்கமான பாதையை தேர்வு செய்கிறது. இதன் பின்னணியில் இயங்குவது அல்காரிதம். யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றின் ரெக்கமெண்டேஷன் சிஸ்டம்ஸ் நீங்கள் பார்த்த வீடியோக்களைப் பொறுத்து இது உங்களுக்கு பிடிக்கும் என்று பரிந்துரை செய்யும். இதன் பின்னணியில் இயங்குவதும் அல்காரிதம்தான். நீங்கள் பயன்படுத்தும் கேமராவிலும் அல்காரிதம் தான் முக்கியமானது. அப்படி என்ன செய்கிறது? முகத்தை கண்டறிகிறது, ஒளியையும் நிறத்தையும் சரி செய்கிறது, முக்கிய இடத்தை செம்மையாக்குகிறது, படத்தை தெளிவாக்கி அழகாக மாற்றுகிறது, காட்சியின் வகையை புரிந்து உகந்த முறையில் படம் எடுக்க செய்கிறது. அல்காரிதம் என்பது வெறும் கணிதமல்ல. அது இன்று உலகத்தை இயக்கும் அறிவியல் பொக்கிஷம். உங்கள் கைபேசியில் இருந்து கேமரா வரை, வீடியோ கேமில் இருந்து அலெக்சா, சிரி போன்ற குரல் உதவிகருவி வரை அனைத்தையும் இயக்கும் ஒரு கணிதவியல் அற்புதம்தான் அல்காரிதம். இன்று உலகம் இயங்கும் இந்த கணித அற்புதத்தின் வேர்கள் ஒரு முஸ்லிம் அறிவியலாளரின் எழுத்துக்களில் இருந்து உருவானது. விண்ணியல். வானம் இஸ்லாமிய அறிவியலாளர்களுக்கு ஒரு திறந்த புத்தகம். அதில் அவர்கள் காண்பது வெறும் விண்மீன்கள் அல்ல, அல்லாஹ்வின் ஞானம் மற்றும் சீரான இயக்கம் என்பதை உணர்ந்தார்கள். அந்த இயக்கத்தின் மையத்தில் அவர்கள் தங்கள் அறிவையும் கணிதத்தையும் கருவிகளையும் கொண்டு நுழைந்தார்கள். அவர்களின் ஆய்வுகள் நூல்களாக வடிவெடுத்து, கருவிகளாக உருவெடுத்து உலகை வியக்க வைத்தன. இன்று நாம் காணும் விண்வெளி ஆராய்ச்சி, நாசாவின் கணிப்புகள், ஜிபிஎஸ், சேட்டலைட் சிஸ்டம்ஸ் போன்றவற்றிற்கு அடித்தளமாக இருந்தவர்கள் அவர்களே. அல் பத்தானி. தெற்கு துருக்கியில் உள்ள பத்தான் என்ற சிறிய கிராமத்தில் பிறந்த அல் பத்தானி ஒரு சூரிய ஆண்டின் முழு நீளத்தை முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள், ஐந்து மணி நேரம், நாற்பத்தாறு நிமிடங்கள், இருபத்து நான்கு வினாடிகள் என நவீன வானியலாளர்களின் கணிப்பிற்கு மிக நெருக்கமான கணிப்பை கொடுத்தவர். பிரபல வானியலாளர் தாலமி அவர்களின் பிழைகளை திருத்தி உலக வானியல் வரலாற்றில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியவர். தாலமி கூறிய ஜியோசென்ட்ரிக் கோட்பாட்டில் உள்ள கிரக இயக்கங்கள், நேரக் கணிப்பு, பூமி சூரிய பாதையிலிருந்து சாய்ந்துள்ள கோணம் போன்றவற்றில் இருக்கும் பிழைகளை அல் பத்தானி சரியாக திருத்தினார்.
அவர் எழுதிய கிதாப் அல் ஜிஜ் நூலில் இடம்பெற்ற ட்ரிகோனோமெட்ரிக் அட்டவணைகள் ஐரோப்பாவின் ரெனசான்ஸ் கால அறிவியல் முன்னேற்றத்திற்கு வித்திட்டன. குறிப்பாக விண்மீன் ஆய்வும் கணிதக் கல்வியிலும் அது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தின. அல் பேரூனி பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்த மாபெரும் இஸ்லாமிய அறிவியலாளர் பூமியின் சுற்றளவை கணிக்க ஒரு கடல் பயணமோ கோளோ கருவியோ இல்லாமல் வெறும் ஒரு மலையின் உச்சியில் நின்றபடியே பூமியின் ஆரத்தை கணித்து உலகை ஆச்சரியப்பட வைத்தவர். அவர் பூமியின் சுற்றளவை கணிக்க ஒரு மலையில் நின்று கொண்டு அதன் உயரத்தையும் அதன் உச்சியிலிருந்து தரைக்கு வரும் கோணத்தையும் மிக துல்லியமாக கணித்தார். இவற்றை ஒன்று சேர்த்து திரிகோணவியல் முறையில் பூமியின் ஆரத்தையும் சுற்றளவையும் கணக்கிட்டார். அவரது கணிப்பு முப்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டு கிலோமீட்டர்கள். நாம் இன்று அறிந்த பூமியின் சுற்றளவின் மதிப்பான நாற்பத்து ஒன்றாயிரத்து எழுபத்தைந்து கிலோமீட்டருக்கு வெறும் ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் மட்டுமே வித்தியாசம். இவர் மத்திய ஆசியாவின் பொற்கால மாண்புகளை பிரதிபலிக்கும் வானியல் வல்லுநர் மட்டுமல்லாமல் பல்துறை நிபுணரும் ஆவார். அல் கானூன் அல் மசூதி என்ற அவரது வானியல் நூல் அதன் துல்லியத்தால் காலத்தை கடந்து பேசப்படுகின்றது. அல்பிரூனியின் வாயிலாக அறிவியல் ஒரு புதிய பாதையில் நுழைந்தது. யூகத்திலிருந்து கணிப்புக்குள், அனுமானத்திலிருந்து ஆதாரத்துக்குள். அறிவியலை அவர் நம்பிக்கையின் கோணத்தில் அல்லாமல் தரவின் அடிப்படையில் பார்த்தார். யூகங்களில் ஒளிந்திருந்த உண்மைகளை கணிப்புகளால் தெளிவாக்கினார். அனுபவங்களை தேடினார், பிழைகளை திருத்தினார். உண்மையை கணிப்பதற்கான ஒரு புதிய வழியை அமைத்தார். அதுவே நவீன அறிவியலின் முதல் விதை. கல்வி அது ஒரு சிறு வார்த்தை, ஆனால் அதன் ஆழம் அளவிட முடியாதது. அது ஒரு குழந்தையின் கனவுகளை வளர்க்கும் விதை, ஒரு சமூகத்தின் வீழ்ச்சியை காப்பாற்றும் தடுப்பு. இதை உணர்ந்த ஃபாத்திமா அல் ஃபிஹ்ரி என்ற இஸ்லாமிய பெண் கல்வியாளர் கிபி எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டில் மொராக்கோவில் உள்ள ஃபேஸ் நகரத்தில் உலகின் முதன்மையான கல்வி நிறுவனங்களில் ஒன்றாக விளங்கும் அல் கராவியின் என்ற பல்கலைக்கழகத்தை நிறுவினார். இந்த பல்கலைக்கழகம் பல நூற்றாண்டுகளாக அறிவியல், கணிதம், மொழிகள், மருத்துவம், இஸ்லாமிய கல்வி என பல துறைகளில் கல்வி வழங்கிய மையமாக இருந்தது. இன்றும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் உலகில் மிகப் பழமையான பல்கலைக்கழகம் இது என யுனெஸ்கோ பாரம்பரிய அமைப்பால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பல்கலைக்கழகம் உலகின் முதல் பல்கலைக்கழகம் மற்றும் பழமையான நூலகங்களில் ஒன்று என கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. இந்த பல்கலைக்கழகம்தான் கல்வி முடித்த மாணவர்களின் அறிவுக்கு அங்கீகாரமாக ஒரு சான்றிதழ் வழங்கும் நடைமுறையை முதன்முறையாக கொண்டு வந்தது. இது உலக கல்வியின் வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல். இது பின்னர் பல ஆப்பிரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் உருவான கல்வி அமைப்புகளுக்கே வழிகாட்டியாக அமைந்தது. குறிப்பாக பெண்களும் பொதுமக்களும் கல்வி பெறக்கூடிய ஒரு சமூக அமைப்பை உருவாக்கியது என்பது அவரது காலத்துக்கே மீறிய முன்னேற்றமாகும். பாத்திமா அல் பிக்ரியின் வாழ்க்கை இஸ்லாத்தில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது என கூறப்படும் தவறான கருத்தை முற்றாக எதிர்க்கும் ஆதாரமாகும். அறிவை பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமையாகும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அவருடைய செயல்களுக்கு மத அடிப்படையிலான வலிமையான ஆதாரமாகும்.
மருத்துவம். இஸ்லாமிய பொற்காலத்தில் அறிவியல் வளர்ச்சி ஒரே காலத்தில் பல துறைகளிலும் மலர்ந்தது. அந்த பரிணாமத்தில் மருத்துவத் துறையில் தனித்துவமாகத் திகழ்ந்தவர்தான் இப்னு சீனா. அவரை மருத்துவத்தின் அரசர் என்றும் அறிவியலின் செம்மை நாயகர் என்றும் வரலாறு புகழ்கிறது. அவர் கிபி பத்தாம் நூற்றாண்டில் இன்றைய உஸ்பெகிஸ்தானில் உள்ள புகாரா நகரத்தில் பிறந்தார். இளம் பருவத்தில் தத்துவம், கணிதம், வேதியியல் என பல துறைகளில் ஆழ்ந்த அறிவை பெற்றவர். இளம் வயதிலேயே அவர் எழுதிய மருத்துவ நூல்களும் தத்துவக் கட்டுரைகளும் இன்று வரை உலகம் பேசும் படைப்புகளாகும். இப்னு சீனாவின் புகழுக்கு அடிப்படையாக இருந்தது அல் கானூன் பி அத்திபு, த கேனன் ஆஃப் மெடிசின் என்ற நூல். இது ஐந்து பாகங்களாக அமைந்த மருத்துவக் கொள்கை, நோய்கள், மருந்துகள், சிகிச்சை, நோய் தடுப்பு போன்றவற்றை விரிவாக உள்ளடக்கிய நூலாகும். இந்நூல் ஒரு மருத்துவக் கையேடு மட்டுமல்ல, அது மனமும் உடலும் ஒரே அமைப்பின் பகுதிகள் என்பதை எடுத்துரைக்கும் முழுமையான நெறிமுறை. இன்று நாம் பேசும் பிரிவென்டிவ் மெடிசின், மென்டல் ஹெல்த் போன்ற கருத்துக்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே அவர் நூலின் வழியே விதைக்கப்பட்ட விதைகள். இப்னு சீனாவின் பங்களிப்பு இஸ்லாமிய உலகத்தை தாண்டி உலகளாவிய மருத்துவ வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது. அவருடைய முக்கியமான நூல்களான தி கானான் ஆஃப் மெடிசின் உள்ளிட்டவை இத்தாலிய மொழிபெயர்ப்பாளர் ஜெரார்ட் ஆஃப் கிரிமோனா என்பவரின் மூலம் லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டன. இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த நூல் அறுநூறு ஆண்டுகள் ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களில் பாடநூலாக பயன்படுத்தப்பட்டது. அல் சஹ்ராவி அறுவை சிகிச்சையின் முன்னோடியாக விளங்கியவர். இவர் இன்றைய ஸ்பெயினில் உள்ள கொர்தோபா நகரில் பிறந்தார். அந்நாளில் அது இஸ்லாமிய உலகின் அறிவியல், கலாச்சாரம் மற்றும் மருத்துவத் துறைகளில் சிறந்து விளங்கிய ஒரு மையமாக இருந்தது. அவர் வடிவமைத்த அறுவை சிகிச்சை கருவிகள் மற்றும் முறைகள் இன்றும் கூட மருத்துவத்தில் பயன்படுகின்றன. அவரது தலை சிறந்த படைப்பு அல் தஸ்ரீப் எனும் நூல். முப்பது தொகுதிகளை கொண்ட ஒரு மருத்துவக் கலை களஞ்சியம். அதில் அறுவை சிகிச்சைக்கு மட்டும் ஒரு முழு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. மேலும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட அறுவை கருவிகளுக்கான வரைபடங்களும் அவற்றை பயன்படுத்தும் முறைகளும் விவரிக்கப்பட்டுள்ளது. இவரது அறுவை சிகிச்சை கருவிகள் குறித்த விளக்கங்கள் ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பதினாறாம் நூற்றாண்டு வரை பல தலை சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களின் கையில் இருந்தன. இப்னு சீனா மற்றும் அல் சஹராவி போன்றோர் மருத்துவத்துறையில் அன்றைய தலைமுறைகளை வழிநடத்தினார்கள். அதே காலப்பகுதி மற்றும் அதனை சுற்றிய இஸ்லாமிய மருத்துவ அறிஞர்களும் தத்தம் துறைகளில் தனித்துவமான பங்களிப்புகளை செய்துள்ளனர். அல் ராசி ஒரே நோய்க்கு எல்லா நோயாளிகளுக்கும் ஒரே மாதிரியான சிகிச்சை பொருத்தமாக இருக்காது என்ற கருத்தை தெளிவாக முன்வைத்தார். அவர் நோயாளியின் உடல் நிலையையும் மனநிலையும் மையமாக வைத்து சிகிச்சையை அமைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை வலியுறுத்தினார். இப்னு ஹைதம் ஒளியியல் ஆய்வுகளின் வழியாக கண் மருத்துவத்திற்கு அறிவியல் அடித்தளம் அமைத்தார். அல் மஜூசி உடற்கூறியல் மற்றும் நரம்பியல் தொடர்பான விளக்கங்களை அளித்தார். இவர்கள் அனைவரும் மருத்துவ அறிவை நவீனத்தை நோக்கி நகர்த்திய முக்கிய அறிஞர்களாக திகழ்கிறார்கள்.